ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பகவத்பாதாள் ஆதிசங்கரருடைய ப்ரச்னோத்தர் ரத்னமாலிகாவை பார்த்துன்னு இருக்கோம். கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்டில் ஆதிசங்கரர் நம்மளுடைய வாழ்வியலுக்கு, டே டு டே லைஃபுக்கு எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத கொஷின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அதில் இன்றைக்கி எடுத்துட்டு இருக்கிறது கொஸ்டின் வந்து கேனா சோத்யக புருஷக. ஆன்சர் வந்து பிரணத கலத்ரேன கலத்ரேன தீர விபவேன அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின் இஹ புவனேக கோஷ்யக அப்படின்னு கேட்குறார். சத்யபி விபவே நயோதாதா அப்படின்னு ஆன்சர் கொடுக்குறார். என்ன இதனுடைய அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து எதனால் மனுஷனுக்கு துக்கம் இல்லாமல் ஆகிறான்? என்ன இருந்தால் மனிதன் வந்து துக்கம் இல்லாமல் இருக்கான்? நாமெல்லாம் உடனே பணம் காசுன்னு சொல்லுவோம். ஆனால் சங்கரர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நல்ல மனைவியும் நிலையான ஐஸ்வர்யமும் அப்படின்னு ஆன்சர் சொல்கிறார். அதாவது ஒரு மனைவி மக்கள் வீடு மனைவி மக்கள்னு சொல்லுவாள். இதெல்லாம் ஒரு அமையிறது வந்து ஒரு பூர்வ ஜென்மத்தினுடைய பலன் அப்படின்னு சொல்லுவாள். அப்போது ஈவன் மகாபெரிவா சொல்கிற போச்சே, ஒரு கோவில் கூட நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால தான் அமையுங்கிறா. அதாவது சொல்லுவா இல்லையா, இந்த கோவிலுக்கு நீ வர அப்படின்னா பூர்வ ஜென்மத்தில் நீ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த கோவிலுக்குள்ளே நுழைய முடியும்னு சொல்லுவா. அது மாதிரி வீடு மனைவி மக்கள் ஆலயம் அதெல்லாம் வந்து புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நம்மளுக்கு கிடை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா. இல்லாள் நல்லாளாக அமைந்தால் என்னாகும், ஒரு துக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன திருக்குறள் கூட, திருவள்ளுவரில் கூட நிறைய திருக்குறளில் வந்து இல்லாள் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் நிறைய சொல்லியிருக்காள். That is, நீ என்ன உங்ககிட்ட கிடைச்சாலும் அந்த மனைவியானவள் இல்லாள்ங்கிறவள் வந்து நல்லா இல்லை அப்படின்னா, ஒரு நல்லா இல்லை அப்படின்னா அழகுகளையோ அப்படி சொல்லலை, ஒரு குடும்பத்தை வந்து நல்லபடியாக எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு தன்மை, ஒரு ஆட்டிடியூடு. அதனால தானே இந்த காலத்தில் எத்தனையோ டைவர்ஸ் கேஸ், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஈகோ ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் நம்ம எத்தனை பார்க்குறோம் டே டு டே லைஃப்பில். அது நல்லபடியாக அமைஞ்சிருது அப்படின்னா அது ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறார். அதுதான் திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் சொல்கிறார், மனைமாட்சி இல்லாள் கண் இல் ஆயின் வாழ்க்கை எனை மாற்றதாயினும் இல் அப்படின்றார். அதாவது குடும்பத்தில் வந்து ஒரு பெருமை காக்கும் ஒரு பொறுப்புள்ள ஒரு போஸ்டில் இருக்கக்கூடியவா வந்து மனைவியாக இருக்கா, அந்த அந்த ஹெட்மேனுக்கு வந்து அந்த தலைவனுக்கு வந்து ஒரு பெருமை கிடைக்கிறது சமுதாயத்தில் அப்படின்னா அது இல்லாள் நல்லபடியாக அமைஞ்சாதான் அப்படின்னு சொல்கிறார். அதே கேள்வியில் வந்து எதனால் மனுஷன் வந்து துக்கம் இல்லாமல் ஆகிறான் அப்படின்னா மனைவி ஒரு ஆன்சர் சொல்கிறார், நிலையான ஐஸ்வர்யம்ங்கிறத ரெண்டாவதாக சொல்கிறார். அதாவது பணம் காசு பற்றி பேசவே இல்லை சங்கரர் பகவத் பாதாள். எப்படி சொல்கிறார்? ஐஸ்வர்யம் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா ஆத்ம ஞானம். அந்த ஒரு பக்தி பரவசத்தில், ஏன்னா மற்ற சொத்து அசையும் சொத்து அசையாத சொத்துன்னு என்ன வேணால் சேர்த்து வச்சுக்கோ, அதெல்லாம் பெரிஷபிள், அழுகி போகக்கூடியது. ஆனால் நம்மளோட கூட என்றைக்குமே வரக்கூடியது என்ன அப்படின்னா இந்த நிலையான ஐஸ்வர்யம்னு சொல்லக்கூடிய ஆத்ம ஞானம். அப்போது அந்த ஆத்ம ஞானம்னா நம்ம மனசில் இருக்க மனசம் இந்திரியங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சுண்டு பக்தி செலுத்திண்டு பண்ணுற போர்ச்சே அது என்னைக்கும் அழிவில்லாததாக இருக்குது. ஸோ ஒரு மனிதனுக்கு துக்கம் இல்லாமல் இருக்கான் அப்படின்னா ரெண்டு தேவையாக இருக்குது. ஒன்று நல்ல இல்லாள், இன்னொன்று நிலையான ஐஸ்வர்யம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறார்? துயரப்படத்தக்கவன் யார்? யார் வந்து முதல்ல வந்து துக்கம் இல்லாமல் யார் இருக்கான்னு சொன்னார், கேள்வி கேட்டார். இப்போ துயரப்படத்தக்கவன் யாருன்னு கேட்குறார். அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன? பொருள் இருந்தும் கொடுக்காதவன் துக்கப்படத்தக்கவன் அப்படின்னு சொல்றார். அதாவது உங்ககிட்டக்க செல்வம் கொழிச்சு கிடக்கு, ஆனால் ஒரு கஞ்சத்தனத்தினாலேயோ ஆர் செல்ஃபிஷ்னாலேயோ மற்றவாளுக்கு நீ அந்த தர்மம் பண்ணலை அப்படின்னா, கொடுக்கலை அப்படின்னா, நீ எத்தனை சொத்து சேர்த்து வச்சும் அவன் வந்து துக்கப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவா. அதாவது சில பேர் என்ன பண்ணுவா, ஒரு ப்ராவர்பே இருக்குது ஹிந்தியில், மரி காய் பாமன் கே ஹாத்துன்னு சொல்லுவா. தானம் கொடுக்குறேன், நான் தானம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு நான் வந்து மாடை தானம் கொடுத்தேன் மாடை தானம் கொடுத்தேன்னு பார்த்தா இறந்து போன மாடை தானம் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னால் அது நோ யூஸ் அட் ஆல். அந்த மாதிரி நீ வந்து உங் நீ உங்ககிட்ட இருக்கிற பொருளை சரியான நீடி பர்சனுக்கு சரியான நேரத்தில் அந்த தானம் பண்ணலை அப்படின்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவனுக்கு துக்கம்தான் ஏற்படும். வரியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீர் துடைத்து அப்படின்னு சொல்கிறார். ஸோ திருவள்ளுவர், நீ நீடி பர்சனுக்கு தேவையான நேரத்தில் பணத்தை கொடுக்கல, பணமோ பொருளோ என்ன வேணா இருக்கட்டும், நீ தானமாக கொடுக்கல அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற சொத்துனால ஒரு பிரயோஜனம் இல்லை. காந்திஜியோட லைஃப்பில் நம்ம படித்தோம் அப்படின்னா ஒரு அவர் வந்து ஒரு ஒரு மூமெண்ட்டுக்காக பணம் கலெக்ட் பண்ணுறார். அப்போது ஒரு ஏழை அம்மா வந்து இருபத்தஞ்சி பைசா கொடுத்தது.
அதை வந்து காந்திஜி வந்து ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜாக எல்லாருக்கும் கன்வே பண்ணார். ஏன்னா நீ ஆயிரம் பத்தாயிரம் கொடுத்தவாளெல்லாம் பெரிய இதுவாக காந்திஜி கன்சிடர் பண்ணவே இல்லை. இந்த அம்மா கொடுத்த இந்த இருபத்தஞ்சு பைசா வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுறதுன்னு சொல்கிறார். ஏன்னா அந்த அம்மாவே வறுமையில் இருக்காங்க. அந்த வறுமையில் இருக்கிற போச்சேவும் ஒரு நாலனா அந்த காலத்தில் கொடுத்துருக்கா அப்படின்னா அதுதான் கொடை, அதுதான் ஒரு நல்ல துக்கமில்லாத லைஃப் கொடுக்கும் அப்படிங்கிறார். ஸோ துக்கப்படக்கூடியவன் யார் அப்படின்னா பொருளிருந்தும் மற்றவர்களுக்கு கொடுக்காதவன். தர்மம் தானம் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து ஒரு கஞ்சத்தனம் இல்லாமல் செல்ஃபிஷ் மைண்ட் இல்லாமல் கொடுத்தேனா உனக்கு துக்கமே இருக்காது அப்படிங்கிறது தான் பகவத் பாதா சங்கரர் வந்து இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் மூலயமா எக்ஸ்பிளைன் பண்ணுறார்.